ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டேஸ்ட்டான தக்காளி கூட்டுங்க. இது ரொம்பவே ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் செய்யலாம். இந்த தக்காளி கூட்டு பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்மளும் பார்த்தீங்கன்னா வீட்டிலையே டேஸ்ட்டாக எப்படி பண்ணணுன்றதை இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிற நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட்டும் ஆதரவே தாங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போங்க நம்ம தக்காளி கூட்டு எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு நான் 2 தக்காளி பழம், 100 கிராம் பாசிப்பருப்புக்கு 2 தக்காளி பழம் நல்லா பெரிய சைஸில் நல்லா பழுத்த பழமாக 2 எடுத்து வச்சுருக்கேங்க. 100 கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். தக்காளி பழ கூட்டுக்கு பாசிப்பருப்பு மெயினாக வேணும். அது 100 கிராம் எடுத்திருக்கேன். இப்போ பாசிப்பருப்பை நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அதுபோல் பார்த்தீங்கன்னா அந்த காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாகவும் தக்காளி பழத்தை இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பை நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதோட நம்ம கட் பண்ணி வச்சுக்கோம் 2 தக்காளி பழத்தையும் இப்போ நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு 2 பச்சை மிளகாய் கீரி எடுத்து வச்சுருக்கு. ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கு. இப்போ இதோட அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பல் பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கேன். பெரிய பெரிய வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு வெங்காயம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதோட அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கர் மூடி போட்டு நம்ம ஒரு 2 விசில் விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டவ் பற்ற வச்சு பார்த்தீங்கன்னா வேக வச்சுக்கலாம். இப்போ 2 விசில் விட்டு பார்க்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். இப்போ 2 விசில் விட்டு பார்க்கலாம். இப்போ 2 விசில் விட்டாச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா விசில் பார்த்தீங்கன்னா அடங்கிடுச்சு. பாருங்கள், நல்லா குழைவாக வெந்துருச்சு. இப்போ கரண்டியை வச்சு நம்ம லைட்டாக அப்படியே மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ கரண்டியை வச்சு நம்ம அப்படியே இப்படி நல்லா குழைவாக மசிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இது போல் நல்லா குழைவாக மசிச்சு விட்டு எடுத்துக்கணும். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் தேவையான அளவுக்கு ஆயில் விட்டு ஆயில் சூடாகிடுச்சு. இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. பொடிசாக பார்த்தீங்கன்னா வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு, அதை சேர்த்துக்கலாம். இதிலே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, மல்லித்தழை, வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இதில் கொஞ்சமாக தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கு, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ தக்காளி பழம் வதங்கிருச்சு. இப்போ அடுத்து நம்ம வேக வச்சுருக்க தக்காளி பழம் பாசிப்பருப்புலாம் வேக வச்சு வச்சுருந்தோம் குக்கரில், இப்போ அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான தக்காளி கூட்டு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம தக்காளி கூட்டை ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான தக்காளி பழ கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இந்த தக்காளி கூட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தில் நமக்கு ஊற்றி அது மேலே கொஞ்சம் நெய் விட்டு நம்ம சாப்பிட்டோன்னா செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி நம்ம பாசிப்பருப்பு கூட்டு இந்த மாதிரிலாம் நம்ம சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. அதோடு நம்ம பார்த்திங்கன்னா தக்காளி பழம்லாம் சேர்த்து ரொம்பவே சூப்பரான தக்காளி கூட்டு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends. இது இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.